Friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா POTATO CHEESE BALL தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு வந்து இப்படி வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்துக்கோங்க, மைதா மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரிகனோ எடுத்துருக்கேன், சில்லி ஃப்ளேக்ஸ், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா தூள், இது வந்து ஜீரகத்தூள், இது வந்து ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸ் இல்லை அப்படின்னா ரஸ்க் வந்து நீங்கள் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து மல்லித்தழை, இது வந்து சீஸ் நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரிகானோ, தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கோங்க, கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது வந்து ஏன் போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் பைண்டிங் ஆகிறதுக்காக கொஞ்சம் மைதா மாவு போட்டுக்கலாம். நிறைய தேவைப்படாது நமக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நல்லா அழுத்தி பிசைஞ்சு ஒரு பால் மாதிரி உருட்ட போகிறோம் நம்ம. அது உள்ளே தான் நம்ம வந்து சீஸை வந்து ஃபில் பண்ண போகிறோம். நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் கொஞ்சமாக ப்ரெட் க்ரம்ஸ் போட்டு இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம நல்ல பைண்டிங் ஆகி நம்மளுக்கு வந்து பால் மாதிரி உருட்டுறதுக்கு வரும். அதனால தான் நம்ம வந்து ரஸ்க்கு தூள் இதில் வந்து ஆட் பண்ணுறோம். ப்ரெட் க்ரம்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரஸ்க் தூள் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. நான் இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், மைதா மாவு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரொம்ப டைல்யூட் பண்ணாமல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதில் தான் வந்து பால், அந்த பொட்டேட்டோ பாலை வந்து டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரஸ்கில் வந்து இது பண்ணி எடுக்க போகிறோம். நான் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ பொட்டேட்டோ பால் செய்ய ஆரம்பிக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஃபில்லிங்கை வந்து உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு வந்து நீங்கள் உருட்டுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷைனிங்காக வரும். இப்படி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு சீஸ் க்யூப்ஸை ஆர் 1 அல்லது 2 நம்மளுக்கு தேவைப்பட்ட அளவு உள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம்.
க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த சீஸும் மைதா மாவும் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி டிப் பண்ணி போட்ட உடனே எடுத்துருங்க. எடுத்துட்டு இதில் இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் வந்து நம்ம நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே இந்த மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து ரொம்ப எடுக்காது. அதனால தான் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க சொல்கிறோம். நல்லா நம்ம போட்டிருக்க எல்லா இதுவுமே வந்து ரஸ்க் தூள் எல்லாமே அதில் போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பைண்டிங் அதில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண சொல்கிறேன். நம்ம வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பொரிக்கும் போது எங்கேயாவது வந்து ஒரு இடத்துல வந்து ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதுலேருந்து எண்ணெயில் போடும்போது வந்து அதுலேருந்து பிரிஞ்சு வெளியில் வர ஆரம்பிக்கும் சீஸ். ஸோ நீங்கள் நல்லா வந்து கைட்டு நல்லா அழுத்தி மூடிக்கோங்க. நான் வந்து பொரிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
കുഞ്ഞിളം വാവേ കഥ കേട്ട് മെല്ലെ.